மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்படும்படி அவர் வனாந்தரத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட பின்பு 40 நாட்கள் முடிந்த பொழுது அவருக்கு பசி உண்டாயிற்று என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி பசி உண்டான பொழுது அவர் பசியாய் இருக்கும் பொழுது பிசாசானவன் இயேசுவினிடத்திலே வந்து அவரிடத்திலே தோண்டி விடுகிறான், நீர் இந்த கல்லு, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிடும் என்று சொல்லி. அப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்த பதில்தான் இது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று. தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் பிழைக்கிற பிழைப்பு. அங்கே அவருக்கு பசி உண்டாயிற்று என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பசி உண்டானதுக்கு அப்புறம், பசி இல்லாத போது பிரச்சனை இல்லை, பசி உண்டானது போது தான் அவன் அங்கு அவனுடைய வேலையை ஆரம்பிக்கிறான். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துடைய பதிலும் இருக்கிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல. அப்ப நம்முடைய சில சூழ்நிலைகளிலே தான் நம்மை சத்துருவானவன் பயன்படுத்த நினைக்கிறான். ஆனால் அதில் நாம் வெற்றி கொள்வதாக இருக்க வேண்டும். இங்கே அந்த வெற்றிக்கு தான் ஆண்டவர் எடுத்துக்கொண்டது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை கொண்டே அவனும் வந்து பேசுறான். அப்ப ஆண்டவர் வார்த்தை சொல்றார், அப்பத்தினால மட்டும் கிடையாது. அப்ப தேவனுடைய வார்த்தையினால் பிழைத்திருப்பது என்றால் என்ன? ஒரு சில காரியங்களை நான் வேதாகமத்திலிருந்து சொல்லி நம்மை பிழைக்க பண்ணுகிற தேவ வார்த்தை, நம்மை பிழைத்திருக்க வைக்கிற தேவ வார்த்தை. இந்த ஆண்டுடைய வார்த்தை பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில அது ஜீவனா இருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தை நம்மை வாழ வைக்கிற வார்த்தைகளாக இருக்கிறது. இந்த வார்த்தை பாவத்திலிருந்து நம்மை விடுவித்து வாழ வைக்கிற வார்த்தைகள். ஆண்டுடைய வசனம் சொல்லு, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவருடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று சொல்லி, ஆண்டவருடைய வசனம் நாம் அழிந்து போகாதபடிக்கு பிழைத்திருக்க வைக்கிற தேவ வசனம், நம்மை வழி நடத்துகிற தேவ வசனம், நாம் வழியிலே அழிந்து போகாதபடிக்கு நம்மை செவ்வையான பாதையிலே நம்மை நடத்துகிற தேவ வசனம். ஆகவே மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னால், இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் கடத்த வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவ வசனத்தை பிடித்துக் கொள்வோம் என்று சொன்னால் அது நம்மை பிழைத்து கொள்வதற்கு அது நமக்கு உதவி செய்கிறதா இருக்கிறது. ஆகவே சத்துரு எப்பொழுது நம்மை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி கொண்டு சுற்றி திரியும் பொழுது அவனை மேற்கொள்வதற்கு நமக்கு தேவ வசனம் தேவை. இயேசுவை சோதிக்கும் பொழுதும் பிசாசானவனை ஜெயிக்கும்படி இயேசு தேவனுடைய வார்த்தையை அவர் பயன்படுத்தினார், அவர் வெற்றி கொண்டார். ஆகவே தேவ வசனம் நம்மை இந்த உலகத்திலே பாவத்திலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நம்மை வெளிச்சத்திலே நடக்க வைக்கிற தேவனுடைய வார்த்தை. ஆகவே நாம் சாகாமல் பிழைத்திருக்க வைக்கிற வார்த்தை. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையிலே அறையுண்டேன், ஆனாலும் நான் பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்கிறதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வார். அப்போ கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொன்னால் அவர் பாவத்திற்கு மரிக்கிற ஒரு வாழ்க்கை, ஆத்மாவிலே ஆண்டவருக்காக பிழைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆகவே தேவ வசனம் பாவத்திற்கு மரிக்க செய்து பாவத்திற்கு உடன் பங்காளிகளாய் நாம் இராமல் தேவனோடு இசைந்திருக்க வைக்கிறதாய் இருக்கிறது ஆண்டவருடைய வார்த்தை. ஆகவே தான் சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்படியானால் பாவத்தினாலே தன் ஆத்துமாவை மரணத்துக்கு ஒப்புக்கொடாமல் அவன் ஆத்துமாவை ஜீவனுக்கு நேராய் நடத்துவதற்கு ஏதுவான தேவ வார்த்தை. அதைத்தான் யாக்கோபு எழுதும்பொழுது எழுதுகிறார். அவருடைய வசனம் சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதுமாய் இருக்கிற தேவ வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி.
அதே போல ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மரணத்திலிருந்து பிழைக்க பண்ணது. அவனது மாம்சத்தினுடைய மரணத்திலும் கூட அல்லது பலவீனத்திலிருந்து, அது மரணத்துக்கு நேராய் கொண்டு போகக்கூடிய பலவீனங்கள், போராட்டங்களிலிருந்து விடுவிக்கிறதாக இருக்கிறது. நாம் வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்துவனிடத்திலே தன்னுடைய மகன் மரண அவஸ்தையா இருக்கிறான் என்று சொல்லி இயேசு அண்டையிலே தேடி வருகிறார் ஒரு ராஜாவினுடைய வீட்டுக்கார். அப்படி வரும்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நீ போகலாம், உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லி சொன்ன பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை, தேவன் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை அவனை மரணத்திலிருந்து பிழைத்து கொள்ள வைக்கிறது. அங்கே மருந்துகள் அல்ல, அங்கு தேவனுடைய வார்த்தை அவனை பிழைக்க வைத்தது. ஆகவே இரண்டாவதாக சரீர பிரகாரமாக மரித்து போய் காணப்படும் மரணத்துக்கு நேராய் நடத்தப்படுகிற சூழ்நிலைகளை கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவரை குணமாக்குறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறபடி, அவருடைய வார்த்தையை அவர் நமக்குள்ள வரும்போது அது நமக்குள்ள ஜீவனை கொடுக்கிறது, நமக்கு அது ஆரோக்கியத்தை தருகிறது. கர்த்தருக்கு மகிமையுண்டு. ஆகவேதான் நீதிமொழிகளிலே வாசிக்கும் பொழுது 4ஆம் அதிகாரத்தில் நீதிமொழிகள் 4:22 வசனத்தில் நாம் கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகளை கண்டுபிடிக்கிறவனுக்கு அது ஜீவன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுடைய வார்த்தை நம்மை பிழைக்க வைக்கிறது. மரணத்துக்கு நேராக நம்மை கொண்டு போகிற வியாதியிலிருந்து நம்மை பிழைக்க வைக்கிற தேவனுடைய வார்த்தை. அதே போல ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யும் என்று சொன்னால், மூன்றாவது வேதாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது அது நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு போகிற தேவனுடைய வார்த்தை. ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற தேவ வார்த்தை. அவன் வசனத்தை கொண்டு அவன் பிழைத்துக் கொள்வான். அவனுடைய வசனம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது, மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி ஆட்டுக்குட்டியான் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லி. அப்படியானால் இந்த உலகம் ஒரு நாள் முடிவை சந்திக்கும். ஆனால் சாட்சியின் வசனத்தினாலே தன்னை காத்து கொண்டவர்கள் அவர்கள் பிழைத்திருப்பார்கள். ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், மரியாமலும் இருப்பான் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாகிய அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைத்திருப்பான். அப்படியானால் இந்த உலகத்தின் வாழ்க்கை ஒரு நாள் முடிவடையும். ஆனால் அது நமக்கு நிரந்தரமான முடிவல்ல. இது மாம்ச வாழ்க்கை அல்லது இந்த உலக வாழ்க்கை முடிவடைந்தாலும் முடிவடையாத பிழைத்திருக்கிற ஒரு பரலோக வாழ்க்கை நமக்கு உண்டு என்பதை குறித்து ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று சொன்னபடி நம்ம வாழ்க்கையில ஆண்டுடைய வார்த்தைகள் வரும்போது அது நம்முடைய ஆத்மாவை இந்த பூமியிலே பிழைத்திருக்க வைக்கிறது. அது நம்முடைய சரீரத்தை கூட இந்த பூமியில் வாழ்கிற நாட்களில் சரீரத்தினுடைய சுகத்தை, விடுதலையை, ஆரோக்கியத்தை கொடுத்து நம்மை இந்த பூமியிலே பிழைத்திருக்க வைக்கிறது. அதே போல ஒரு நாள் ஒவ்வொரு மனிதனுக்கும் தாண்டக்கூடாத எல்லை ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த எல்லை வரும்போது அவனுடைய ஆத்மா மரணத்துக்குள் போகாதபடிக்கு அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி, பரலோகத்தை அடைந்து கொள்ளும்படி அவன் ஆத்துமாவை ஆண்டவர் நித்திய கரையிலே சேர்த்து அவனை பிழைத்திருக்க வைக்கிறார். அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவாகிய வார்த்தை விசுவாசிக்கிறவன் அவன் மரித்தாலும் பிழைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்து ஆசீர்வதிப்பான். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி வார்த்தையின்படி நம் வாழ்க்கையில ஆண்டுடைய வசனம் நம்மை பிழைத்திருக்கிறவர்களாக வைக்கிறது, நம்மை பிழைத்திருக்க செய்கிறது. ஆகவே நாம் தேவ வசனத்தை பிடித்துக் கொள்வோம். ஆண்டுடைய வசனம் நம்மை பிழைத்திருக்க வைக்கும்.